தாய் தமிழ் உறவுகளுக்கு என் அன்பு வணக்கம். வர பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி திருச்சியில் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு நடக்க இருக்கு. திருச்சின்றது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தன் உடலுக்கு தீயிட்டு தன் உயிரை மாய்த்து கொண்ட கீழப்பழுவூர் சின்னச்சாமி தீக்குளிச்ச இடம் திருச்சி. அதே மாதிரி நமது நாட்டை ஆண்ட வெள்ளை ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக மருது சகோதரர்கள் விடுதலை பிரகடனம் வெளியிட்டு திருச்சி மலைக்கோட்டையில் ஒட்டினாங்க. அப்படி வரலாற்று சிறப்புமிக்க அந்த திருச்சி நகரத்தில் அறுபது ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டின் மொழி, பண்பாடு, வேலைவாய்ப்பு, கல்வி, பொருளாதாரம், இயற்கை வளம் அத்தனையும் அழித்து கொண்டிருக்கின்ற இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சிக்கு முடிவு கட்ட ஒரு போர் பிரகடனம் செய்ய செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள அழைத்திருக்கிறார். அப்படி சிறப்பு வாய்ந்தது இந்த மாநாடு. கடந்த அறுபது ஆண்டு இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சியில தமிழ் மொழி எங்கேயுமே இல்லை, பேச்சில் இல்லை, அரசு நடவடிக்கைகளில் இல்லை, வழிபாட்டில் இல்லை, கல்வி கூடங்களில் இல்லை. அதே மாதிரி தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வி தமிழ் வழி கல்வி இல்லை, ஆங்கிலம்தான் எல்லா பள்ளிகள்லையும் இருக்குது. பள்ளிகள்லேருந்து தமிழ் அகற்றப்பட்டு விட்டது, கோயிலில் தமிழ் இல்லை. அதே மாதிரி வடநாட்டு இளைஞர்கள் பெருமளவில் இங்கே வந்து குவியிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. மத்திய அரசு நிறுவனங்கள் எல்லாத்துலேயும் எண்பது தொண்ணூறு விழுக்காடு பிற மொழியைச் சேர்ந்தவர்கள் தான் இன்னைக்கு பணியாற்றுறாங்க. தமிழ்நாட்டில் கிராம நிர்வாக அலுவலர் பணிக்கு கூட பிற மாநிலங்களைச் சேர்ந்தவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்லாம் சட்டம் தமிழ்நாட்டில் இருக்குது. அப்போ தமிழர்களின் வேலைவாய்ப்பு பறிக்கப்படுது. மணல் கொள்ளை, மலை கொள்ளை, கனிம வள கொள்ளை, காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு இந்த ஆறுகளில் வருகின்ற நீர் தடுக்கப்படுவது, இப்படி தமிழர்களின் அனைத்து வளங்களும் இந்த திராவிட கட்சிகளின் ஆட்சியில கொள்ளை போயிட்டு இருக்கு. தங்களுடைய பதவியை காப்பாத்திக்கணும், தங்களுடைய குடும்பத்தினர் பெரும் பொருள் ஈட்டணும் அப்படின்றதுக்காக ஒன்றிய அரசுக்கிட்ட தமிழர்களின் உரிமைகளை இவங்க அடகு வச்சிட்டாங்க. அவர்களோடு சேர்ந்த கூட்டணி கட்சிகள் தங்களுடைய கட்சியின் கொள்கைகளை இந்த பெரும் கட்சிகள்கிட்ட அடகு வச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு தமிழ்நாட்டில் அனைத்து பிரிவினரும் இந்த அரசு மேல பெரும் வெறுப்புலையும் கோபத்திலையும் இருக்காங்க. அரசு ஊழியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள், விவசாயிகள், அன்றாடம் வேலை செய்து பிழைப்பவர்கள் அத்துணை பேருடைய வருவாயும் பாதிக்கப்பட்டிருக்கு. வரி பல மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கு.
சாராய கடைகள்னால பெண்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. பல்லாயிரம் பேர் தங்கள் கணவனை இழந்திருக்கிறாங்க. அப்பா எப்ப குடிச்சிட்டு வந்து வீட்டுக்கு வந்து தன்னை அடிப்பாரோ அப்படின்னு அச்சத்துல குழந்தைகள் அவங்களால வீட்டில் உட்காந்து படிக்கக்கூட முடியல. இப்படி தமிழ்நாட்டு மக்களின் சகல தரப்பினரும் இந்த ஆட்சிக்கு எதிராக பொங்கி எழுகின்ற சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அவங்க எல்லாருமே மாற்றத்தை விரும்புறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் ஒன்று கூட வேண்டிய ஒரு மாநாடு தான் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. இந்த மாநாட்டில் ஏன் நம்மளுக்கு மாற்றம் வேண்டும், எப்படிப்பட்ட மாற்றத்தை நாம் தமிழர் கட்சி கொண்டு வரப்போகுது அப்படின்றத நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அவர்களுடைய சிறப்பான பேச்சாற்றலால் அழகு தமிழில் பேசவிருக்கிறார். அதை மாற்றத்தை விரும்பும் மக்கள் அனைவரும் கேட்கணும். அதற்காக தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் மாற்றத்தை விரும்பும் மக்கள் அனைவரும் இந்த திருச்சி மாநாட்டில் பெரும் எண்ணிக்கையில கலந்துக்கணும் அப்படின்னு நான் அவங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க.